என்னத்தை கட்டி வச்சவ?
ஆ.
ம்.
கீழே கட்டி வச்சாச்சு அதுக்கு இதுல.
சொல்லிவிடு வெண்ணிலவே, சொல்லுவது தெரியலையே. யார் அது முதல் லைக்கு?
அம்மா.
ம், என்னம்மா?
நீ பாய் வச்சுக்கோ.
ஆ.
அம்மா,
ம், கிடச்சிருச்சா?
ம்.
ம்.
Beam, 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 beam. ஐயோ.
ம். ம். எதுக்கா?
இது எனக்கு.
அதுவா ஸ்டாண்டு?
வாட்சிக்காண்டா.
ம்.
இது வாட்சி, இது வாட்சிக்காண்டா.
ம்.
எனக்கு.
ம்.
எனக்கு வாட்சிக்காண்டு.
சும்மா.
ம்.
சும்மா.
சும்மாவா?
ம் ம்.
எனக்கு
இந்த அழகை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படியே. ஆத்தாடி செருமி, என்ன அழகா? ம், யாரு? வாங்க, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
Beam, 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 beam.
சாப்பிட்டாச்சா? அழகுன்னு சொல்ல முடியல தெரியுது. ம், கிண்டலாக தான் சொல்கிறேன். சாப்பிட்டேனக்கா. Okay, thank you thank you. எதுக்கு சொன்னேன் தெரியல. நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டாச்சு. சாம்பாரும் உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் செய்யலான்னு பார்த்தா கத்திரிக்காய் செய்ய முடியல, அதனால் கேன்சல் பண்ணியாச்சு.
சுபாக்கா வரேன்னு சொன்னப்பல சுபாக்காவை காணும். உண்மைதான், நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க. ஓ அப்படியா? யாத்தாடி, யாராவது பார்த்தா அன்னைக்கு அவ்வளோதான். இன்னும் ஒருத்தரையும் காணோம். எல்லாம் இருக்கிறாங்க, ஏன் சைலண்ட் வாட்சிங்கில் இருக்கிறாங்க? ஹலோ, பேசுங்கப்பா, லைக்கை போடுங்க ப்ளீஸ். எம்மு வாங்க வாங்க வாங்க. எம்மு நல்லா இருக்கியா? ஆளையே பார்க்க முடியல எம்மு. நல்லா இருக்கியா? என்ன யோசிக்கிற? அப்படி போட்டால் வாட்ச் வர மாட்டேங்க. இப்படி போட்டு பார்ப்போம்.
அட்டை போட்டு அட்டை
சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கியாயா எம்மு? லைக்கை போடுங்க ஐயா, லைக்கை போடுங்க. அட அட, வெக்கத்தை பாரு அக்கா. ஆமா ஐயா, வெக்கமாத்தான் இருக்குது. எதுக்கு இருந்தாப்புல இதெல்லாம் வருது இந்த கருமந்திரம்லாம்? ஏய்.